என் செல்ல குழந்தையே, கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உன்னுடைய கண்களில் படும். என் பிள்ளையே, இன்று இந்த அமாவாசை இரவில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ மறைத்து வைத்துவிடு. நிச்சயமாக உனக்கு கோடான கோடி பலன்கள் கிடைக்கும். இன்று மாலையோடு அமாவாசை திதியானது முடிவடைந்தாலுமே இன்று இரவு முழுவதும் உனக்கு அமாவாசை நேரம்தான் என் பிள்ளையே. அதனால் இந்த வராகி நான் சொல்வது போல இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ மறைத்து வைத்து விட்டால் பல நன்மைகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். அது மட்டுமல்ல, நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன் இல்லத்தின் வாசலிலும் நீ வைக்க வேண்டும். என் குழந்தையே, கோடான கோடி பலன்கள் உனக்கு கிடைக்க இருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் இந்த அமாவாசை நாள். இந்த நாளில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தே தீரும். எந்தெந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை கடந்து வருவதற்கு மனதிற்குள் வேதனைகளை சுமந்தாயோ, எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்மால் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்து உன்னுடைய தைரியத்தை நீ விட்டாயோ என் பிள்ளையே, அதுவெல்லாம் மீண்டும் உன் வாழ்க்கையில் துளிர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னால் முடியும், உன்னால் இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் இருக்கிறது என்று என் பிள்ளை எண்ணி மனதிற்குள் வேதனைகளை தாங்கி நின்ற காலங்கள் எல்லாம் போய் இனிமேல் எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் நிச்சயமாக கொடுத்து விடப் போகின்றது. வாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்னவென்று அம்மா முதலில் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த ஒரு பொருள், அதாவது நீ இன்று அன்னதானம் செய்த பாக்கியத்தை பெற வேண்டும். இந்த புண்ணியம் இனி உன் தலைமுறையை வாழ வைக்கும். இந்த அமாவாசை நேரத்தில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் மண்ட வெல்லத்தை வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஊற வைத்த பச்சரிசியை நன்றாக அரைத்து அதனோடு மண்ட வெல்லத்தை கலந்து உருண்டையாக பிடித்து உன் இல்லத்தின் வாசலில் வைத்துவிட வேண்டும். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற அத்தனை பூச்சிகளும் கண்ணுக்கு தெரியாத அத்தனை உயிரினங்களும் அதை உண்டு விட்டால் போதும். என் பிள்ளைக்கு பல கோடி பேருக்கு தானம் செய்த புண்ணியம் நிச்சயமாக கிடைத்துவிடும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன்னால் பெரிய அளவில் செய்துவிட முடியாது. ஒரு நாள் வருகிறது, இந்த நாளில் நாம் நிச்சயமாக அன்னதானம் வழங்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னால் அத்தனை சாதாரணமாக அதையெல்லாம் செய்துவிட முடியாது. அதனால் இது போன்று இந்த உயிர்களுக்கு நீ இதனை கொடுத்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். பல நல்ல விஷயங்கள் என் பிள்ளை உன்னை பின்தொடர்ந்து வரும்.
எந்தெந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை காட்டியதோ அவையெல்லாம் நீங்கி இனி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, அதுபோல என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் நீ மனமுடைந்து காணப்பட்டாலும் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் அடுத்த நொடி இந்த வாழ்க்கையில் எல்லாமும் தலைகீழாக மாறும். அடுத்த நொடி இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போய்விடலாம் என்று எண்ணாமல் நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நமக்கானதாக மாற்றி சாதித்து காட்டுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ வாழ்ந்து விட்டால் போதும். என் தங்கமே, துன்பங்களும் துயரங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக போட்டி புரட்டி எடுக்கும் பொழுதெல்லாம் நீ கவலைப்பட்டு இந்த வாழ்க்கையை விட்டு ஓட நினைத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஓரளவிற்கு பக்குவம் அடைந்து விட்ட பிறகு நாம் எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக இந்த எண்ணம் உன்னை வாழ்க்கையில் நல்ல உயரத்திற்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்று உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு சாதாரண அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அது நிறைய கல் உப்பினை நிரப்பி வைத்துவிட்டு அதற்கு மேலாக 5 கிராம்பை வைத்துக்கொள். வைத்துவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவி உன்னுடைய இல்லத்தில் யார் கண்களுக்கும் படாத ஓரிடத்தில் நீ வைத்துவிடு. என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்களை எந்த நாளில் செய்தாலும் உனக்கு பரிகாரங்கள் நிச்சயமாக பலன் கொடுக்கும். அதை சில அமாவாசை நேரங்கள், பௌர்ணமி நேரங்கள், தெய்வங்களுக்கு உரிய திதிகள் என்று அதில் நீ செய்யும் பொழுது இதிலிருந்து கிடைக்கின்ற பலன்கள் உனக்கு கோடான கோடியாக இருக்கும். இதை உன்னுடைய இல்லத்தில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துவிடு. எதிர்மறை சக்திகளை எல்லாம் உள்ளே இழுத்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை நேர்மறை சக்திகளையும் வெளியே கொண்டு வரும். சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல முடிவினை கொண்டு வந்து கொடுக்கும். என் தங்கமே, நம்பிக்கைதானே எல்லாம். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதன் மீது நீ கொள்கின்ற நம்பிக்கை உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கானதை பெறும் வரை நீ எந்த நேரத்திலும் உன்னுடைய முயற்சிகளை கைவிட்டு விடக்கூடாது. முன்னெடுத்து வைத்த காலை ஒரு நாளும் பின்னெடுத்து வைக்க கூடாது. யார் வேண்டுமானாலும் உன்னுடைய மனதை கலைக்க முயற்சி செய்யலாம். யார் வேண்டுமானாலும் உன்னை அடுத்தது செய்ய விட முடியாதபடி தடங்கல்களை உருவாக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் இதற்கெல்லாம் மயங்காமல், ஒரு பொழுதும் இந்த விஷயங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் நீ நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ வெற்றி நடை போட்டு விட்டாலே போதும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை தந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் மாற்றங்கள் வரத்தான் செய்யும், பல திருப்பங்கள் நடக்கத்தான் செய்யும்.
நல்ல நாளில் நீ செய்கின்ற விஷயங்கள் திடீரென்று ஒரு நாள் உன் வாழ்க்கையில் ஒரு உச்சபட்ச சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். நமக்கா இப்படி நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வியக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் பொழுது நீ செய்த பரிகாரங்கள் அத்தனையும் உனக்கு கை கொடுத்ததை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளை, இன்று உன்னுடைய முன்னோர்களை வணங்கி நல்லபடியாக நீ அவர்களுக்கு பூஜைகளை செய்து விட்டாய். அவர்களின் ஆசிகளையும் நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். அம்மா சொன்னது போல உன் இல்லத்தின் வாசலில் இந்த பொருட்களை வைத்து நீ நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்த புண்ணியத்தையும் பெற்று விடுவாய். அது மட்டுமல்லாமல் நான் சொன்ன இந்த பொருளை உன் இல்லத்தில் மறைத்து வைத்திருப்பதனால் எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை சக்திகள் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீயவை என்று எல்லாமும் அங்கிருந்து சென்றுவிடும். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய பிறப்பு போல சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். சில நிலைகள் மாறும் பொழுது சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் சந்தோஷத்தை கொடுக்க தொடங்கும். ஒவ்வொரு முறையும் உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும். எப்பொழுதோ தெரிய வேண்டிய விஷயங்கள் இப்பொழுதே உனக்கு தெரிய தொடங்கிவிடும். என்றோ தீர வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் இன்றே உனக்கு தீர தொடங்கிவிடும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலனுண்டு. மனதிற்குள் நம்பிக்கை இல்லை என்றால் எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி விடாதே. அதுபோல நீ ஒளித்து வைத்திருக்கின்ற இந்த பொருளை என் பிள்ளையே அடுத்த அமாவாசை வரும் பொழுது கால்படாத இடத்தில் நீ போட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் நிரம்பும். உனக்கே அந்த பொருளில் சில மாற்றங்கள் ஏற்படும். மஞ்சளும் கல் உப்பும் கலந்தது. நிச்சயமாக அதன் வண்ணத்தில் மாற்றம் ஏற்படும். தீய சக்திகள் அதில் உள்ளே இறங்கி இருந்தால் சம்பந்தமே இல்லாத வண்ணத்தில் அது மாறி இருக்கும். அதிலிருந்தே நீ புரிந்து கொள்ளலாம், உன்னுடைய இல்லத்தில் இருந்த அத்தனை தீயவைகளும் அங்கிருந்து வெளியே சென்று விட்டது என்று. உன் இல்லத்தை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் அங்கிருந்து வெளியேறி விட்டது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளலாம். இனி ஒரு முறையேனும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் தீராது என்று நினைக்காமல் எல்லாம் நம் தாயானவள் நம் முன்னால் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுத்து அவள் தீர்த்து கொடுப்பாள் என்று நீ நம்பினால் போதும். நான் அதை செய்யாமல் விடமாட்டேன். உன்னை இப்படியே இந்த கஷ்டத்தில் நான் தவிக்க விடமாட்டேன். உனக்கு நடக்கவிருப்பதை உன் கண் முன்னால் நிகழ்த்தி காட்டி உன்னை நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன். இந்த வராகியின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. அம்மா நினைத்ததை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும்.
சோதனைகள் அதிகமாக வந்து விட்டதே என்று எண்ணி வருந்தாமல், இந்த சோதனைகள் எல்லாம் நம் தாயை நம் அருகில் வர வைத்திருக்கிறது என்று எண்ணி மகிழ்ச்சியாக இரு. எந்த பிள்ளை நமக்கு பிரச்சனை வந்தால் தெய்வம் நம்மை காக்க வரும் என்று நினைக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு சோதனைகள் அதிகமாக இருந்து சட்டென்று மாற்றத்தை இந்த தெய்வம் உடனிருந்து கொடுத்து விடும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் காலம் முழுவதும் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நீ செயல்படு. என்றென்றும் நான் உன்னோடு இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.